kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காயும் மொச்சக்கொட்டையும் வச்சு ஒரு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் கிரேவி, சாம்பார், புளிக்குழம்பு, வறுவல், பாவக்காய் ஃப்ரைன்னு நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம மொச்சக்கொட்டை சேர்த்து ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு நல்ல பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் கருப்பு மொச்சை எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 100 கிராம் அளவு இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு மொச்சை நல்லா வறுந்து வாசனை வர்றது அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மொச்சை பார்த்திங்கன்னா நல்லா வறுந்துருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நல்லா வெடித்து வந்திருக்கும். அதான் இதுக்கு சரியான பக்குவம். இப்போ நம்ம சேர்த்துருந்த மொச்சக்கொட்டை நல்லாவே வறுந்து வந்திருக்கு. இது கூட ஒரு அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு மூடிட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்திருக்கோம். இது கருப்பு கலர் மொச்சக்கொட்டைங்கிறதுனால இந்த தண்ணி வந்து நமக்கு கருப்பு கலரில் தான் இருக்கும். இதை நம்ம நல்லா வடிகட்டிட்டு மொச்சக்கொட்டையை மட்டும்தான் எடுத்து பாவக்காய் புளிக்குழம்புக்கு சேர்க்க போகிறோம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இதில் கலர் பொடிலாம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. நேச்சுரலாகவே இந்த விதைகள் கருப்பு கலரில் தான் இருக்கும். அந்த விதையிலேருந்து வர கலர் தான் இந்த கலர். இதில் வந்து கலர் பொடிலாம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. எப்போதுமே இந்த மொச்சக்கொட்டை இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இப்போ அந்த தண்ணியோடவே வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அந்த சுடு தண்ணிலேயே அது இன்னும் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே பாத்திரத்தில் ஒரு 50 ml அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு நம்ம அதிகமான எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. சாதாரணமாக வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் சேர்க்க போகிறோம். அதுவே நமக்கு நல்ல ரொம்ப ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ இது கூடவே ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து இது போல் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம இதை வதக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு ரெடியாகி வரும்போது புளி கரைசலும் நல்லா ஊறிட்டு ரெடியாகி வந்திருக்கும். இப்போது நான் ஒரு 1/4 கிலோ அளவு பாவக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம் இந்த ஆயில்லையே. பாவக்காய் நல்லா இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா நிறம் மாறி நல்லா சுருங்கி வெந்து வந்திருக்கும். நல்லா முக்கால் பாகம் அளவு இந்த ஆயில்லையே நமக்கு பாவக்காய் வெந்து வரணும். அப்போ தான் அதிகமான கசப்பு தன்மை இருக்காது. குழந்தைகள் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. அப்போ தான் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. இது நல்லா ஒரு 15 மினிட்ஸுக்கு நம்ம கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பாவக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா கசப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் நான் சேர்க்க போகிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் இதில் சேர்க்கலை. பாருங்கள், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இதை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எப்போதுமே மசாலாக்கள் சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ இருந்துச்சுன்னா மசாலா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை மூடி அளவு தேங்காவை எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் குருமா மாதிரி ஆகிடும். அதனால் தேங்காய் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற காயோட அளவை பொறுத்து தேங்காவை கூடுதலாகவோ குறைவாகவோ எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு இப்போவே தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம தண்ணியாட்டம் கூட வச்சு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லை நமக்கு கிரேவி மாதிரி நல்லா திக்காக வேணும்னாலும் திக்காகவும் செய்துக்கலாம். நம்ம தண்ணி கூடவோ குறைவோ சேர்க்கறத பொறுத்து தான் நம்மளோட ரெசிபி சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மொச்சக்கொட்டையை மட்டும் எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்தோன்னா நமக்கு இந்த குழம்பு கருப்பு கலரில் மாறிடும். அதனால் அந்த தண்ணி தேவையில்லை. அந்த மொச்சை விதைகளை மட்டும் நம்ம எடுத்து இப்போது சேர்த்துக்கலாம்.
இந்த மொச்சை விதைகள் அதிகமாக இருந்தால் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால தான் நான் அதிகமாக எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இப்போது மூடி போட்டு மூடிட்டு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாவக்காய் நமக்கு முக்கால் பாகம் வெந்து வந்ததுனால இது சீக்கிரமாகவே இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கிரேவி பக்குவத்துக்கு தான் செய்து எடுத்துக்க போகிறேன். சாதத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். வெரைட்டி ரைஸுக்கு நம்ம தொட்டுக்க வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் சாதத்து கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முழுமையாக குழம்பு தயாராகி வந்திருக்கு. பாவக்காய் மொச்சக்கொட்டை விதைகள் புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.